அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு காட்டித்தரக்கூடிய வழிகாட்டல்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு இயற்கையான சுன்னத்துகள். அதாவது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் பொதுவாகவே நார்மலாக செய்யக்கூடிய சுன்னத்தான வழிமுறைகள் என்ன, என்ன காரியங்களை அவர்கள் முழுவதுமாக கடைபிடித்து நடக்க வேண்டும் என்ற செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹம்சும் மினல் ஃபித்ரா அல் இஸ்திஹ்தாத் வல் ஹிதான் வ கஸ் ஷாரிப் வ தன்ஃபுல் இப்த் வ தக்லீமுல் அல்ஃபார். இந்த ஐந்து விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாக ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய செயல்பாடுகள், சுன்னத்துகள் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய மர்மஸ்தானத்தில் உள்ள முடியை களைவது, அதே போன்று ஹத்னா செய்து கொள்வது, அதே போன்று மீசையை கத்தரித்து கொள்வது, அக்குள் முடியை பிடுங்குவது, நகங்களை வெட்டுவது, இந்த ஐந்து காரியங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ இது ஒரு முஸ்லீம் இடத்திலே ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த விஷயங்களை கடைபிடிப்பது அவர்கள் மீது வழிமுறையாக செயல்பாடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மர்மஸ்தானத்திலே உள்ள முடிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முழுமையாக என்ன செய்து விட வேண்டும், மழித்து விட வேண்டும், அல்லது கத்திரியால் என்ன செய்து விட வேண்டும், முழுமையாக அதை நீக்கிவிட வேண்டும். இவ்வாறு செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு ஹத்னா செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த ஹத்னாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சிறு வயதில், அதாவது பிறந்தது முதல் அவர்கள் பருவ வயது அடையும் வரை என்ன செய்து கொள்ளலாம், இந்த ஹத்னாவை செய்து கொள்ளலாம். அதற்கும் இயலாத பட்சத்தில் முறையாக என்ன செய்து கொள்ள வேண்டும், அதற்குரிய நேரம் வரக்கூடிய நேரத்திலே அவர்கள் அந்த ஹத்னாவை செய்து கொள்ள வேண்டும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதட்டின் மேல் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய மீசையினுடைய முடிகளை முழுமையாக கத்தரிக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துகிறார்கள். அதே போல தாடியை பொறுத்த வரைக்கும் நாம் எவ்வளவு நீளமாக வேண்டுமானாலும் வளர்த்து கொள்ளலாம் என்ற நடைமுறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், இணை வைப்பாளர்களுக்கு மாறு செய்யுங்கள், உங்களுடைய மீசையை கத்தரியுங்கள், உங்களுடைய தாடியை என்ன செய்யுங்க, வளர விடுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் தாடி மீசை வைக்கக்கூடிய விஷயத்திலே எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லுகிறார்கள். அதே போன்று தலைமுடியை வளர்ப்பதும் அதை வெட்டுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸஇ, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தலையிலே ஒரு பகுதியில் முடியை முழுவதுமாக மழித்துவிட்டு இன்னொரு பகுதியில் முடியை வைப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்திருக்கிறார்கள், தடை செய்திருக்கிறார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்போ இந்த முடியில் நாம் என்ன செய்யணும், ஒன்றில் முடியை வெட்டுவதாக இருந்தால் முழுவதுமாக வெட்ட வேண்டும், அதே போன்று மழிப்பதாக இருந்தால் முழுவதுமாக மழிக்க வேண்டும். ஒரு பகுதியில் முடியை வைத்துவிட்டு இன்னொரு பகுதியில் முடியை என்ன செய்யக்கூடாது, மழிக்கக்கூடிய நிலையில். இன்னைக்கு நாம் பார்க்குறோமே, ஸ்டைல் என்ற பேரிலே பலவிதமாக தலைமுடிகளை வைத்துக் கொள்கிறார்களே, இது போன்ற நடைமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன்கான லஹு ஷஅருன் ஃபல் யுக்ரிம்ஹு, அதாவது ஒருவர் அதிகமாக தலைமுடி வளர்க்கிறார் என்று சொன்னால், அதே போன்று தலைமுடியை வளர்க்கக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால் அந்த முடியை அழகான முறையிலே அவர் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் பெண்களாக இருந்தாலும் தலைமுடியை என்ன செய்ய வேண்டும், அவர்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், நன்றாக சீவி பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஆண்களும் என்ன செய்ய வேண்டும், தலைமுடியை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தலைமுடியிலே எண்ணெய் இட்டுக் கொள்ள வேண்டும், அவற்றை நன்றாக சீவி ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்போ அந்த விஷயத்தையும் நாம் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ இந்த தலைமுடியை பேணி பாதுகாப்பதும் அவற்றை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதே போன்று அக்குள் முடியை நாம் என்ன செய்ய வேண்டும், அதை எவ்வாறு நீக்க முடியுமோ அவ்வாறு நாம் நீக்க வேண்டும். புடுங்கி எடுக்க முடியும் என்று சொன்னால் புடுங்கி எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அதனை முழுவதுமாக மழித்து முட முடியும் என்று சொன்னால் மழித்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு விதத்திலே அக்குள் முடியையும் நாம் என்ன செய்ய வேண்டும், சுத்தமாக அந்த பகுதியை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், அவற்றை முடியை களைய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இயற்கையான சுன்னத்திலே ஒன்றாக சொல்லுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளிலே இருக்கக்கூடிய நகங்கள், இந்த நகங்களை முழுமையாக வெட்ட வேண்டும். அதை அதிகமாக என்ன செய்யக்கூடாது, வளரவிடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது நீங்கள் நகத்தை வெட்டக்கூடிய நேரத்திலே வலது கையிலே முதலாவதாகவும் இடது கையிலே இரண்டாவதாகவும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நகங்களை வெட்டி களைய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே உணர்த்துறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்ஆ தினத்திலும் சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நகத்தை களைவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் வாரத்திலே ஒரு முறையாவது தங்களுடைய நகங்களை என்ன செய்ய வேண்டும், வெட்டி கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வழிகாட்டுதலாக இயற்கையான சுன்னத்துகளில் ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்ப இத்தகைய நடவடிக்கைகள், இத்தகைய ஒழுங்குகள் சுத்தமாக ஒரு மனிதன் இருக்கக்கூடிய வழிமுறைகளாக இருக்கிறது. ஒரு ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி இந்த சுத்தங்களை, இந்த இயற்கையான சுன்னத்துகளை பேணி பாதுகாக்க வேண்டும், அதன் அடிப்படையிலே செயல்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தை நம்முடைய உள்ளத்திலே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த செயல்பாடுகளையும் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.